ஓஹோ, இன்னைக்கு மாமாக்கு லீவ் ஆட்டிருக்கு, அதனாலதான் உட்காந்துட்டு இருக்காரு. இன்னைக்கு எங்கேயாவது வெளியில கூட்டிட்டு போயிட வேண்டியதான். ஒயாம வீட்டுல வேலை செஞ்சு வேலை செஞ்சு ஒரே சலுப்பா இருக்குது. மாமா.
என்ன சரோஜா, என்ன வேலையெல்லாம் முடிச்சிட்டியா?
அதெல்லாம் ஓரளவுக்கு முடிஞ்சது. ஏன் மாமா, இன்னைக்கு வெளியில போலாமா? வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்குற மாதிரியே இருக்கு. வெளியே எங்கேயாவது போய் சுத்தி பார்த்துட்டு அப்படியே சாப்பிட்டு வந்துடலாமா?
அதுதானே பார்த்தேன், வந்து பாசமா பேசும்போதே ஏதோ யோசிச்சேன், என்னடா வந்து மாமா மாமான்னு பேசுறாளேன்னு. ஒரு நாள் லீவ் விட்டுறக்கூடாது இவளுகள்கிட்ட. இங்க போலாமா அங்க போலாமான்ட்டு உயிரை எடுத்துருவா. ஞாயிற்றுக்கிழமையும் அதுவுமா வீட்டுல நல்லா சமைச்சா மூக்கு பிடிக்க சாப்பிட்டு தூங்கி எந்திரிச்சு ரெஸ்ட் எடுக்கலான்னு பார்த்தேன். போச்சா?
ஏங்க, நான் கேட்டா நீங்க என்னமோ விட்டத்தையே பார்த்துட்டு உக்காந்துருக்கீங்களே, என்ன?
அது அது வந்து ஒன்னும் இல்ல சரோஜா, நீ வீட்டுல என்ன செய்யறியோ அதை செய்யி. சாப்பிட்டுட்டு நம்ம பேசாம இன்னைக்கு வீட்லயே இருந்துக்கலாம். பிள்ளைகளுக்கும் இன்னைக்கு லீவு பாத்தியா? இன்னைக்கும் வெளியில போயிட்டு வந்துச்சுன்னா டயர்ட் ஆயிருவாங்க. நாளைக்கு ஸ்கூல்ல போய் உக்காந்துட்டு தூங்கு மூஞ்சியாதான் உக்காந்துட்டு இருப்பாங்க. எதுக்கு இன்னைக்கு வீட்டுல ரெஸ்ட் எடுக்கட்டும். நீ என்ன செய்யறியோ செய்யி, சாப்பிட்டுட்டு நம்ம வீட்லயே இருக்கலாம். என்ன?
இந்த உலகத்துல யாருக்கு லீவ் விட்டாலும் எனக்கு மட்டும் லீவே கிடையாது. ஏ வாங்கடி, வந்து எனக்கு கொஞ்சம் ஒத்தாசை பண்ணுங்க வாங்க. இந்த மனுஷனை கட்டிக்கிட்டு எனக்கு இதுதான் வேணும், வாங்க.
எம்மா, எங்களால எல்லாம் முடியாதும்மா.
எம்மா, எங்களால எல்லாம் முடியாதுமா. பாத்தியா எப்படி கத்துறாளுகன்னு? ரெண்டு பொம்பளை பிள்ளைகளை பெற்று வச்சிருக்கேன், ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? ஒருத்தையும் ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்கிறாளுக.
எம்மா, இன்னைக்கு பிரியாணி செய்யுமா?
ஏம்மா, இன்னைக்கு பிரியாணி எல்லாம் வேண்டாமா, மீன் கறி செய்யுமா. அம்மா ரொம்ப நாள் ஆச்சுமா. ஒருத்திக்கு பிரியாணி, இன்னொருத்திக்கு மீன் குழம்பு. வேலை செய்யாம எவளாவது சோத்துல கைய வச்சீங்க, இன்னைக்குதான் உங்க கைய பாக்குறது கடைசி நாளா இருக்கும், ஞாபகம் வச்சுக்கோங்க.
அம்மா, நான் என்னைக்குமே நான் வேலை செய்யாம இருந்தேன்? என்னைக்குமே நான் வந்து உனக்கு வேலை செஞ்சு கொடுப்பேன்லம்மா. அவதான் சும்மா ஆக்டிங் விட்டுவிட்டு வேலை செய்யவே மாட்டா, இங்கேயும் எங்கேயும் ஓடிடுவா. நீ என்னையும் சேர்த்து சொல்லாதம்மா. ஆமா, நான் வேலை செய்யாம இருந்ததை நீ பாத்தியோ? ஆமா பார்த்தேன். நீ டெய்லி வேலையே செய்ய மாட்ட, நான் டெய்லி பாத்துட்டு தானே இருக்கேன்.
போதும், உங்க சண்டை நிறுத்திட்டு வந்து எனக்கு வேலை செய்யுங்க வாங்க. ஒருத்தி வீட்டை கூட்டு, இன்னொருத்தி பாத்திரம் விளக்கு, வாங்க ரெண்டு பேரும்.
அம்மா, எனக்கு தலை வலிக்குமா. வேலை சொன்ன உடனே நடிக்க ஆரம்பிச்சிடும். இதான் ஆரம்பிச்சிருச்சுல. அம்மா, நான் சாப்பிட்டாதாம்மா என்னால வேலையே செய்ய முடியும். நான் சாப்பிட்டு அப்புறமா வேலை செய்யறேம்மா. இப்போ சாப்பிட்றதுக்கும் கால் வலிக்கும் என்னடி சம்பந்தம்? பொய் சொன்னாலும் பொருந்துற மாதிரியாவது சொல்லி தொலைக்கணும்.
ஏ சோனி, நீ வந்து வேலை செய்டி வாடி.
ஆமா, உனக்கு எப்ப பார்த்தாலும் நான் தான் வேலை செய்யணும். உன் சின்ன மாவுல கூட்டிட்டு போய் வேலை வாங்கு போ. நான் தான் இழுச்சு வச்சு எப்ப பார்த்தாலும் என்கிட்டயே வேலையே வாங்குற.
ஓஹோ அப்படியா, சரி சரி, இன்னைக்கு நானே சமைக்கிறேன். சோத்துல எவ்வளவு கைய வச்சீங்க, இன்னைக்கு மீனும் கிடையாது பிரியாணியும் கிடையாது, இன்னைக்கு ரசம் தான். வாங்கடி வாங்க, எசிலி போட்டுட்டு வேலையா செய்ய மாட்டேங்கிறீங்களே. இரு இரு வச்சுக்கிறேன்.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமா.